நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த உலகத்துல நாம பிறந்து வாழ்க்கை வாழ்வது அப்படிங்கிறதே ஒரு எதிர்பார்ப்போடு தான் வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு நமக்கு ஏமாற்றத்தை தரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நாம நாலேஜ் அக்குமுலேஷன் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் 2025 ஒரு 40 நாட்கள் நமக்கு இந்த ஏரோப்ளேன் மேல பறந்து போச்சே, சில பாக்கெட்ஸ் இருக்குல்ல, மேகங்களுக்கு இடையில போச்சே ஒரு ஜோல்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலைமையை கொடுக்கக்கூடியதாக இந்த 40 நாட்கள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் நாம பார்க்க போறோம். யாருக்கு எந்த விதத்துல நல்லதும் கெட்டதும் செய்யக்கூடியதாக 40 நாட்கள் இருக்கும். மெயினா அது எப்ப நிகழ்கிறதுன்னு பார்த்துட்டு ஒரு 5 ராசிக்கு ரொம்ப ஓலட்டைலாக இருக்கக்கூடியதாக, ஏற்றத்தாழ்வுகள் அதிகமா இருக்கக்கூடியதாக இருக்கு. ரிஷபம், மிதுனம், விருச்சிகம், அடுத்தது கும்பம் அண்டு மீனம். இந்த 5 ராசிகள் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இது 720 750 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடியது. 6 கிரகங்கள் ஒரே இடத்திலே சேர்ந்து வரக்கூடியது. மார்ச் மாதம் 30ஆம் தேதி முதல் மே மாதம் 8ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் பிளஸ் 1 6 கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கு. அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கிறது. மற்ற 5 கிரகங்கள் இந்த 40 நாட்களும் ஒன்றாக இருக்கின்றன. என்னென்ன கிரகங்கள்? சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, இவையெல்லாம் இருக்கக்கூடிய இடம் மீனம். மீன ராசியில ஒன்னா சேர்ந்திருக்கு. அந்த மீன ராசி குருவனுடைய வீடு. அது மட்டுமல்ல, சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும், ராகு, சனி பூரட்டாதி நட்சத்திரத்திலும், சந்திரன் ரேவதி நட்சத்திரத்திலும். அதற்கு முன்னாடி ஓரிரு நாட்களுக்கு முன்னாடியே சந்திரன் அங்க வந்ததுனால பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களில் இந்த சந்திரன் இருந்து கிட்டத்தட்ட மார்ச் 25லிருந்தே நம்ம சொல்லலாம், 25லிருந்து மே மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் நமக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா புரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால், அதுலதான் சூரியன் புதன் சுக்கிரன் 3 பேர் இருக்கு. குருவனுடைய வீட்டுல குரு 3ஆம் வீட்டுல இருக்கார். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியனுடைய கால், அந்த சனி ராகு இருவரும் புரட்டாதி நட்சத்திரத்திலே, அதாவது சனியனுடைய கால்லையே இதே குருவனுடைய வீட்டுல இருக்காங்க. அந்த சமயத்தில் சந்திரனும் புரட்டாதி நட்சத்திரத்திலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும் ரேவதி நட்சத்திரத்திலும் இருந்து எப்படி ஒரு ஜோல்ட் நமக்கு கிடைக்கிறது. இது இந்த 40 45 நாட்கள் 50 நாட்கள்ன்றது இம்பாக்ட் வந்து அடுத்த முன்னாடியும் பின்னாடியும் ஒரு 15-20 நாட்களுக்கு இம்பாக்ட் இருக்கும். அதனால உலகத்திலேயே ஒரு 4-5 நிகழ்வுகள் நிகழ்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அதாவது ஒரு பெரிய லீடர் அவதிக்கு உள்ளாவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. இரண்டாவது கிளேசியர்ஸ்னு சொல்லுவோம், பனி உருகுதல், பனிப்பாறை நகழ்வு, அது நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. மூன்றாவது, இந்த இடம் குருவனுடைய இடம், அமாவாசையில ஆரம்பிக்கிறது. அமாவாசை அதாவது சந்திரனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடியது. புதன் நீச்சனாகவும் சுக்கிரன் உச்சமடைந்தும் இருக்கக்கூடிய இந்த இடமானது அவர்களினால் ஏற்படுத்தப்படக்கூடிய தாக்கம். ஒரு இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, மெயினா ஷேர் மார்க்கெட் ஒரு பெரிய ஓலட்டைலா இருக்கக்கூடியது அல்லது ஜோல்ட்டை சந்திக்கக்கூடியது விதமாகவும் இந்த இடம் அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்தது பார்க்கப்படக்கூடியது சுக்கிரனும் ராகுவும் இருக்கக்கூடியது, குருவும் சம்பந்தப்பட்டது, புதன் சம்பந்தப்பட்டதுனால திரைத்துறை, நிழலும் இசையும் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய அவஸ்தை, அதனால் விளையக்கூடிய கெடுதல்கள், அதனால் விளையக்கூடிய நன்மைகள், இவை இரண்டுமே பாதிக்கப்படக்கூடியதாக. அந்த பாதிப்பு எல்லா சமயத்திலும் பாதிப்பு இருக்கலாம், ஆனால் இந்த 45-50 நாட்களில் அந்த பாதிப்பு வெளியிலே தெரியக்கூடியதாக இருக்கும். அதுதான் நமக்கு ஒரு பெரிய தாக்கத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது உலகத்திலேயே நிகழக்கூடிய அதிசயம். இந்த 50 நாட்களில் 40 நாட்களில் நிகழக்கூடிய அதிசயம் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் இது எப்படி சாத்தியமாக போகிறது, இது எப்படி ஒவ்வொருத்தரையும் அஃபெக்ட் பண்ண போகிறது ஒவ்வொரு ராசிக்காரர்களையும் அப்படிங்கிறது தனித்தனி காணொலிகள் வரப்போறது. மேஜரா நான் சொன்ன இந்த 5 ராசிக்காரர்ல எப்படி ஒரு கோடி காட்டி விட்டு நாம போலாம். முதல்ல ரிஷப ராசி, ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு, அந்த குரு சனியினால் ராகுவினால் மூன்றாம் பார்வையாக 11ஆம் பார்வையாக பார்க்கப்படக்கூடியது. அந்த குருவினுடைய வீட்டிலே இரண்டாம் இடத்தில் செவ்வாய், இது ஆரம்பிக்கச்சு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். தனியா இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாயும் கேதுவும். அது குருவும் குருவினுடைய வீட்டில தான் இவர்கள் 5 பேரும் 6 பேரும் உட்கார்ந்து கும்மி அடிச்சிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். இவர்கள் எல்லாம் சேர்ந்து கும்மி அடிச்சா அந்த இடம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. ரிஷபராசிக்கு லாபஸ்தானாதிபதி, லாபஸ்தானம் அந்த இடம். அந்த வீட்டுல குரு இங்க உட்கார்ந்து இருக்காரு. ஆனா இந்த வீட்டுக்கு ரிஷபத்துக்கு அதிபதியான ரிஷபத்தில் உச்சம் பெறக்கூடிய சந்திரனும் சுக்கிரனும் அங்க உட்கார்ந்து இருக்காங்க. அந்த வீட்டுல சனியினால் பார்க்கப்பட்டு ராகுவினால் பார்க்கப்பட்டு மற்ற எல்லாரோடையும் சேர்ந்து இந்த ராகுவுக்கும் சந்திர சூரியருக்கும் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அதனால அதிகமாக பாதிக்கப்படக்கூடியது ரிஷப லக்னம், ரிஷப ராசி. சார் என்னென்ன பாதிப்பு இருக்கும் சார் அப்படிங்கிறத நம்ம வந்து தனி காணொலிகள்ல பார்ப்போம். அடுத்தது மிதுனம். மிதுன லக்னமா இருந்தாலும் மிதுன ராசியா இருந்தாலும் 10ஆம் வீடு பிசினஸ் அதிகமா அஃபெக்ட் பண்ணப்படக்கூடியது வியாபாரம். இந்த வியாபாரம் எந்தெந்த விதங்களில் பாதிக்கப்படும் அல்லது ஏற்றத்தாழ்வை சந்திக்கும். ஏன்னா அந்த இடத்துல ஆரம்பத்துல செவ்வாய் இருக்கிறார். கிட்டத்தட்ட கொஞ்ச நாளைக்கு செவ்வாய் மிதுனத்துல தான் இருக்கார் இந்த நிகழ்ச்சி நடக்கிற போது. அதனால அது செவ்வாய் லாபஸ்தானாதிபதி, 11ஆம் வீட்டுக்குடையவன், 6க்கும் 11க்கும் உடையவன் செவ்வாய். அவன் மிதுனத்துல இருக்கான். குரு 12ல வீக்கா இருக்கார். 7ஆம் வீட்டுக்குடையவன், 10ஆம் வீட்டுக்குடையவன் குரு 12வதுல மறைவிட ஸ்தானத்துல இருக்கார் மிதுனத்திற்கு. அந்த குருவனுடைய மறைவிட ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குருவனுடைய வீட்டுல தான் இந்த 6 பேரும் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு இவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். 7ஆம் இடத்துல கேது, கேதுவனுடைய பார்வை. சோ அதிகமா அஃபெக்ட் பண்றது அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு 40 நாள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் சார். என்னென்னலாம் வரலாம், வியாதிகள் வரலாம், செலவுகள் அதிகமா வரலாம். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால செலவுகள் அதிகமா வரலாம். பிரிவு, சிலருக்கு பிரிவு வரலாம். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். என்னங்கிறத அந்த தனி காணொலிகள்ல பார்க்கலாம். இது தவிர மிதுன ராசி அப்படின்னு நாம் எடுத்தோம்னாலே மேஷம், ரிஷபம், மிதுனத்துல வரக்கூடியது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரங்கள். இந்த மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசங்கள் அதுவும் செவ்வாய், ராகு, குருவிலே அந்த தசையிலே பிறந்தவர்கள் நமக்கு தெரியும். அதனால அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில பிசினஸ்ல ராகு உட்கார்ந்திருக்கார், அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய சூரிய சந்திரன் இருக்கார். மைனஸ்ல புதனும் பிளஸ்ல சுக்கிரனும் அந்த இடத்துல அமைந்திருக்கிறார்கள், கூடவே சனி. சோ யார் யாருக்கெல்லாம் பிசினஸ் அஃபெக்ட் ஆகும், எந்த மாதிரி பிசினஸ் அஃபெக்ட் ஆகும்? நிச்சயமா திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு சின்ன அஃபெக்ட் இருக்கும். அதே மாதிரி விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு அதனுடைய லாப நஷ்டங்கள் தெரியும். அதே மாதிரி உடல் உபாதைகள் இருப்பவர்களுக்கு இன்னும் அதிகமான உபாதைகள் இருக்கும். இதற்கு அடுத்து முக்கியமா வயதானவர்கள், 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள், 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஏற்படக்கூடியது ஒன்று ஒரு லாபம், நிறைய லாபம் வரலாம், இல்ல நஷ்டம், அதிகமான நஷ்டம் வரலாம், ஒரு இழப்பு வரலாம், அல்லது ஒரு பெரிய ஜங்க் நமக்கு வந்து வெளியிலேருந்து கிட்டத்தட்ட 40 நாளா நம்ம ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை போராடிட்டு இருக்கோம், அல்லது வேற ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை, லீகல் பிரச்சனைன்னா அதெல்லாம் சரி செய்யப்படவும் சான்சஸ் இருக்கு. இது மிதுன ராசிக்காரர்களுக்கு, மிதுன லக்னக்காரர்களுக்கு. அடுத்தது விருச்சிகம். விருச்சிகத்திற்கு 5ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்துல 2ஆம் வீட்டுக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் சரி செய்யப்பட்டாலும் 5ஆம் இடம் அப்படிங்கிறது பலவிதமான நல்ல குணங்களை உடைய இடம் 5ஆம் இடம். அது குருவனுடைய வீடு. அதனால அந்த இடத்துல, குருவனுடைய இடத்துல 2க்கும் 5க்கும் அதிபதியான குரு 7ஆம் வீட்டை நம்மளை பார்த்தாலும் அந்த இடத்துல இந்த 5 6 பேரும் அமர்ந்திருக்க போகிறார்கள் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல. மார்ச் 25ல இருந்து மே 10-15 வரைக்கும். இந்த விருச்சிக ராசி செவ்வாயினுடைய ராசி. அவன் அந்த செவ்வாய் ராசி அதிபதி லக்னாதிபதி அஷ்டமத்துல போயிருக்கான் அந்த புதனுடைய வீட்டுல. அந்த புதன் நீச்சமாகி இந்த 5ஆம் வீட்டுல உட்கார்ந்திருக்கார். என்ன இருக்கும்? பிளைனா சொல்லணும்னா சில பேருக்கு மறதி அதிகமா வரும் சார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வயதானவர்களுக்கும் அதிகமா வரும். கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜ்லயே கூட மறதி, அதாவது இப்பதான் நினைச்சிட்டே இருந்தவங்களை பார்க்கணும்னுட்டு அப்படின்னு சொல்றது, ஏதோ ஒரு இடத்துல பொருள் வச்சேன், எங்க வச்சேன்னு தெரியல, தேடுதல் வேட்டை, இப்படியாக மறதி அதிகமா வரலாம். ஆனால் ஏழுக்குடைய சுக்கிரன் அந்த இடத்துல 5ஆம் வீட்டுல உட்கார்றதுனால, அதுவும் உச்சமாகி மீனத்துல உட்கார்றதுனால பலவித வரவுகளுக்கும் நாம எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு நமக்கு வந்து ஆஃபர் வரலாம். யாராவது வெளியில வேற இடம் மாறணும் அப்படின்னு நினைச்சிருந்தவங்களுக்கு ஆஃபர் வரலாம், இடமாற்றம் வரலாம். யாராவது இடமாற்றம் இருந்தவர்களுக்கு வெளியில நாம போயிருக்கோம், 2 வருஷமா வெளியில இருக்கோம், அல்லது டிரான்ஸ்பர்ல வெளி ஊருக்கு போயிருக்கோம்னா அவர்களுக்கு தன்னுடைய வீடோடு சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையரோடோ அல்லது நம்மோடு தாய் தந்தையரோ சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள், இவைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அவர்கள் எப்படி 10க்கும் 11க்கும் உடையவனாக, அதாவது ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் உடைய பிசினஸ் சம்பந்தம், லாபஸ்தானாதிபதி சம்பந்தம், ஷேர்ஸ் அதிகமா அடி வாங்குமோ அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களும் ஷேர்ஸ்ல போடுறது கொஞ்சம் யோஜனை பண்ணி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப பெட்டர். இதற்கு அடுத்து கும்பம் மீனம். ஏன்னா கும்பத்துக்கு சனி, சனியினுடைய வீடு தான் கும்பம். கும்பத்துக்கு அதிபதியான சனி ரெண்டாம் வீட்டுல ராகுவோட சம்பந்தப்பட்டு, சூரிய புதனோடு சம்பந்தப்பட்டு, சுக்கிரன் சந்திரனோடு சம்பந்தப்பட்டு, குருவோடு சம்பந்தப்பட்டு உட்கார்ந்திருக்கார். அந்த குருவை இந்த வீட்டுக்கு அதிபதியானவன் மூன்றாம் பார்வையை பார்க்கவும் பார்க்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது நம் வாக்குஸ்தானம். மெயினா சொல்லணும்னா வாக்குஸ்தானம், மற்ற எல்லாம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு ரெண்டாம் இடத்துக்கு. மெயினா வாக்குஸ்தானம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். இந்த 50 நாட்களில் நாம் எடுக்கக்கூடிய முடிவு, ஏன்னா கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவும் கொஞ்சம் அவ்வளவா சுகமா இருக்காது, சிலருக்கு பிரிவினை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் சுக்கிரன் உச்சமாக அங்க இருக்கிறதுனால பிரிந்தவர்கள் சேர்வதற்கான நாட்களும் உண்டு. அது இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்து சொல்லக்கூடியது. நாம அடுத்தது பார்க்க வச்சு தனியா மகர ராசிக்கு வரச்சே, மகர ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை நாம பார்க்கச்சே அதை தனித்தனியா நாம பார்க்க போறோம். அடுத்ததாக மீன ராசி, சாரி மகரம் கும்பராசி நாம பார்த்தது. அடுத்தது மீனம். மீனத்துல தான் இவங்க அத்தனை பேரும் உட்காந்து கும்மி அடிக்க போறாங்க. அது குருவினுடைய வீடு. அந்த குரு ராசி லக்னத்துக்கு அதிபதியான குரு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். எப்படி இருக்கும் மூன்றாம் வீடு அப்படிங்கிறது தெரியும். அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் இங்க உட்கார்ந்திருக்கார். ஆனால் நான்காம் வீட்டு நிலம், வாகனம், பல விஷயங்களுக்கு சம்பந்தப்பட்ட நான்காம் வீட்டுக்கு அதிபதியான புதன் அங்கே செவ்வாய் இருக்க, அந்த புதன் இங்கே நீச்சமாகி உட்கார்ந்திருக்கிறார் மீனத்துல. அதனால நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், இந்த பார்ட்னர்ஷிப் பிசினஸ் இருந்தா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் சார். யார் எந்த சமயத்துல வத்தி வைப்பாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி நமக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும் அல்லது வெளிநாடு போகணும். சில பேருக்கு வெளிநாடு போச்சு விசா அப்ளிகேஷனுக்கு போய் நம்ம நிறைய பேர் தெரியும். அது இந்த விசா அப்ளிகேஷன் ஒரு பெரிய எதிர்பார்ப்பது. அவன் அன்றைக்கு அந்த வந்து உட்காரக்கூடிய அதிகாரியினுடைய மனம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நமக்கு கிடைக்கக்கூடிய விசா வருமா வராதா அப்படிங்கிறது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா பதில் சொல்வது என்பது இந்த மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் தெரியக்கூடிய ஒன்று, ஏற்கக்கூடிய ஒன்று. சோ இப்படி இந்த 5 ராசிகளையும் மிகவும் படாவாதுபடுத்தி மற்ற ராசிகளுக்கு எப்படிங்கிறதையும் நாம பார்க்க போறோம். இந்த 5 ராசிகளுக்கும் ஏற்றமும் இருக்கு, இறக்கம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல, ஏற்றமும் உண்டு. என்னென்ன ஏற்றங்கள் உண்டுங்கிறத தனித்தனி ராசியில தனித்தனி நட்சத்திரங்கள்ல அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள்ல நம்ம பார்க்க போறோம். அதனால இது வரைக்கும் யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோன்றதோ அது கமெண்ட்ல கொடுங்க. படிச்சுட்டு வரக்கூடிய காணொலிகள்ல நான் அதுக்கான என்னால முடிஞ்ச வரைக்கும் விடை நான் தரேன். இதற்கு அடுத்து இந்த இடம் மீன லக்னம் மீன ராசி அதை பார்த்தோம். அது ஆரம்பிக்கக்கூடியது 3 பேரும் 3, அதாவது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அதிகமா இருக்கக்கூடியது உத்திரட்டாதி பூரட்டாதி. அதான் அதுல 6 கிரகத்துல 5 கிரகம் அதுலதான் இருக்கு. ரேவதியில கொஞ்சம், அதாவது சந்திரன் மட்டும் ரேவதி கிரகத்துல கொஞ்சம் போயிட்டு வர்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கிரகத்தில் அந்த தசையில் இருப்பவர்களுக்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் அந்த தசையில் இருப்பவர்களுக்கும் என்னென்ன விதமான ஏற்றத்தாழ்வுகள் வரும். அதாவது குரு தசை, சனி தசை, புதன் தசை, இந்த 3 தானே அஃபெக்ட் ஆக போறது. குரு வீடு, சனி மேஜர், புதன் நீச்சர். இந்த திசையில் இருப்பவர்களுக்கு என்னென்ன விதமான ஏற்றத்தாழ்வுகள் வரும், அவர்கள் எதை எதிர்கொள்ள வேண்டும். ஒரு 35 வயசு 40 வயசுனா என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும், 67 60 வயசு 70 வயசுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும், என்ன இழப்புகள் இருக்கும், இவையெல்லாம் பற்றி வரக்கூடிய காணொலிகள்ல பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.